அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடியதாகும். தியானம் அல்லது பிரார்த்தனை செய்வதற்கு இன்றைய நாள் ஏற்றது. உங்களுடைய செயல்திறனுக்கு விமர்சன ரீதியான பாராட்டுகள் கிடைக்கக்கூடியதாகும். உங்களின் சிறப்பான தகுதிகளை வெளிக்கொணர்ந்து வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். நகைச்சுவை அணுகுமுறை மூலம் உங்கள் துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை பெறக்கூடியதாகவும் இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடியதாகவும் இருக்கு. இன்று நீங்கள் திடமாக காணப்படுவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரலாம். திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபட்டு இன்று அமைதியாக இருக்க வேண்டும். பணியிடத்துல கடினமான சூழ்நிலைகள் காணப்படலாம். சில சமயங்களில் உங்களுடைய பொறுமையை இழப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் நீங்கள் கவனமான முறையில் நடந்து கொள்வது நல்லது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கே காண்பிப்பீங்க. சகஜமாக நடந்து கொள்வது நல்லது. பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக இன்று செலவுகள் ஏற்படலாம். கால்களில் வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் அறிவுபூர்வமாக அணுக வேண்டிய அவசியம். இன்று அமைதியின்றி காணப்படுவீங்க. நீங்கள் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமை தேவை. பணிகள் ஆற்றும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்க துணையிடத்துல சில கருத்து வேறுபாடுகள் காணப்படலாம். நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க சிறப்புடன் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம் மிதமாக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் பரிச்சயமானவர்களின் நம்பிக்கையை நீங்க பெறுவீங்க. உங்கள் இனிமையான வார்த்தைகளால் உங்களுடைய நண்பர்களை நீங்க மகிழ்விப்பீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணியில் உங்களுடைய திறமையை நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்க துணையிடத்துல உங்கள் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படலாம். உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் உயரக்கூடியதாகவும் நிதி நிலைமை செழிப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு.
உங்களின் சந்தோஷமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, எதிர்காலத்திற்காக உங்களுடைய செயல்களை நீங்கள் முன்னேற்றி கொள்ள வழிவகைகள் கிடைக்கக்கூடியதாகும். எதிர்மறையான போக்கை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க சக பணியாளர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் துணையிடத்தில் பேசும்போது சர்ச்சைக்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அமைதியுடன் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதிக பணம் சம்பாதிப்பது கடினமாக இருக்கு. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வு கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களை நீங்கள் தவிர்த்து நேர்மறையான எண்ணங்களால் நல்ல பலன்கள் கிடைக்கும். உறுதியான மனநிலையுடன் உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சில குடும்ப பிரச்சனைகள் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பிரச்சனைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காணப்படும். இன்று பண வரவிற்கான சாத்தியம் கிடையாது. கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணி சுமை உங்களுடைய கவலையை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சிறந்த பலன்கள் காண நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியதும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்க காண்பிப்பீங்க. மகிழ்ச்சியை தக்க வைக்க உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழக வேண்டும். அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக இன்று தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். கணுக்கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. பதட்டமாக காணப்படுவீங்க. தியானம் மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய மனமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக நீங்கள் கையாளுவீங்க. உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் பரஸ்பர அன்பை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீங்க. இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நீங்கள் உங்களுடைய பங்குகளில் செலுத்தும் பணம் லாபத்தை அளிக்கும் வகையில் இருக்குது. எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியம் உள்ளது. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று சாதகமான நாள். அது மட்டும் இல்லாமல் இனிமையான வார்த்தைகள் மூலம் நெருக்கமானவர்களின் இதயத்தில் நீங்கள் இடம் பிடிப்பீங்க. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணியிடத்தில் உங்களுடைய சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களால் பாராட்டப்படும்.
இன்று உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளும் இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படலாம். உங்கள் வங்கி இருப்பு கணிசமாக உயரக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. மகரம் ராசி நண்பர்களே, உங்களிடம் அமைதியின்மை காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் சமாளிக்கலாம். எதிர்கால வளர்ச்சி பற்றிய குறித்து கவலைப்படுவீங்க. பணி சுமை அதிகமாக காணப்படும். உங்களுடைய பணிகளை சிறப்பாக இயற்ற நீங்கள் திடமாக இருக்க வேண்டும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்கு. தேவையில்லாத செலவினங்கள் ஏற்படும். கவனமாக நீங்கள் திட்டமிட வேண்டியது நல்லது. ஒவ்வாமை காரணமாக சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கக்கூடியதாகவும் சூழ்நிலைகள் காணப்படுகிறது. இன்று மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக காணப்படாது. அதிகமான எதிர்பார்ப்பு கூடாது. அதிகமான பணிகள் காரணமாக உங்களுக்கு கவலை ஏற்படும். திட்டமிட்டு அதன்படி நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை பராமரிக்க தவறுவீங்க. உங்களுடைய துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைக்க இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டும். நிதி நிலைமை அதிருப்தி அளிக்கும் வகையில் இருக்குது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களின் வளர்ச்சி இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பணிகளை குறித்த நேரத்தில் முன்கூட்டியே முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் சில மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உடல்நலம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.